என்பதை நான் வெறுக்கிறேன், நிறைவை நான் விரும்புகிறேன்.
ஆமென்.
அல்லேலூயா. ஆனா இயேசுகிட்ட வந்தவங்களுக்கு ஒரு நாளும் குறைவில்லை. ஏன்னா மரியாளுக்கும் யோசேப்புக்கும் குறைவில்லையாம். மரியாள் கொஞ்சம் தயங்குனான், கொஞ்சம் தள்ளி விட்டுருவோமா அப்படின்னு. என்னென்னா இவ கன்னிகையிலே என்ன ஆயிட்டா, கல்யாணம் முடியதுக்கு முன்னாடியே பிள்ளையை தாச்சி ஆயிட்டால, இவளை கட்டிட்டு அலைஞ்சா ஊர் நம்மளை என்ன சொல்லும் அப்படின்னு நினச்ச யோசேப்பு கொஞ்சம் தள்ள நினச்சானாம். வேற பொண்ணை பார்த்துக்கிடுவான், நிச்சயமானான பரவாயில்ல, ஏம்மா வேண்டாம் மரியாளே, நீ பாட்டு போ, நான் அந்த வழியாக போகிறேன் அப்படின்னு நினச்சி படுத்திருக்கான். டங்குன்னு தேவதூதன் மணி அடித்த மாதிரி பால்கார மாதிரி என்ன பண்ணிட்டான், சொப்பனத்தில் வந்துட்டான். டேய் யோசேப்பு, நீ நினைக்கிற தப்புடா, உன் வாழ்க்கையில் பெரிய எதிர்கால ஆசீர்வாதம். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி பதினோராவது மாதம் இருபத்தி மூணாம் தேதி கூட உன்னை குறித்து.